paper roast dosa அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் paper roast dosa ஊற்றுவதற்கு தோசை தவாவை நன்றாக காய வைக்க வேண்டும். தோசை சட்டி நன்றாக காயவும் ஒரு சுத்தமான துணியால் நாம் நன்றாக தேய்த்து எடுத்து விடலாம். நாம் தோசை மாவை இப்படி ஒரு கிண்ணத்தில் சற்று தளர்வாக வைத்து கொள்ள வேண்டும். இட்லிக்கென்றால் நாம் கெட்டியாக வைத்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஊற்றிவிடலாம். நாம் தோசை மாவை ஊற்றியவுடன் நன்றாக விரித்து விட வேண்டும். தோசை சட்டி நன்றாக காய்ந்தால்தான் நமக்கு தோசை மாவு நன்றாக விரிக்க வரும். இப்படி மெலிதாக விரித்து நன்று வெந்து வரவும் நாம் எண்ணெயோ நெய்யோ ஊற்றிவிடலாம். இந்த அளவு சிவந்து வரவும் நாம் எண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் குழந்தைகளுக்கென்றால் நெய் ஊற்றிக்கொள்ளலாம். சற்று அதிகமாக ஊற்றினால்தான் கிறிஸ்பியாக வரும். இந்த அளவு சிவந்து வரவும் நாம் மேலே உள்ள மாவை இப்படி சுரண்டி எடுத்து விடலாம். பொழுது பேப்பர் ரோஸ்டாக அருமையாக வரும். இந்த அளவு நன்றாக சிவந்து வரவும் நாம் தோசையை மடித்து விடலாம். நாம் தோசையை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், paper roast dosa அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வீட்டிலே இப்படி குழந்தைகளுக்கு ஊற்றி கொடுத்தோம் என்றால் ஹோட்டல் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். Thank you friends.